நண்பர்களே, இன்று செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் காலை 6 மணி. இஸ்ரேலுக்கு பெரும் அடியாக ஹமாஸின் அல் கசாம் படைப்பிரிவு ஜெனினில் IDF துருப்புக்களை தாக்கியிருக்கிறது. அடுத்து ஹவுத்திகள் கப்பல்களை தொடர்ந்தும் தாக்கி வருகின்றார்கள். இன்றும் ஒரு கப்பல் தாக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அடுத்து யெமனின் வளர்ச்சிக்கு சவுதி அரேபியா 1.38 பில்லியன் சவுதி ரியாலை வழங்கியிருக்கிறது. இது ஹவுத்திகளுக்கு வழங்கப்பட்டதா யெமனுக்கு வழங்கப்பட்டதா என்று தற்பொழுது விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. காசாவிலே ஹமாஸுக்கு 40,000 போராளிகள் இருப்பதாக இஸ்ரேல் நம்புகிறது. இந்த தகவல்களை நாம் விரிவாக பார்க்க இருக்கின்றோம் என்று. இஸ்ரேலுக்கு பெரும் அடியாக ஹமாஸின் அல் கசாம் படைப்பிரிவு ஜெனின் பகுதியிலே இஸ்ரேலிய துருப்புகளை தாக்கியிருக்கிறது. மிக பெரும் தாக்குதல். உள்ளே இருந்து அவர்கள் கெரில்லா தாக்குதல்களை தற்பொழுது நடத்தி வருகின்றார்கள். இப்பொழுது கட்டிடங்களுக்கு உள்ளே இருந்து தாக்குதல்கள் எந்த புறத்திலிருந்து வரும் என்று தெரியாமல் IDF தடுமாறிக் கொண்டிருக்கிறது. 7வது கவச படைப்பிரிவைச் சேர்ந்த ஒரு மூத்த அதிகாரியின் தாங்கி RPG ஷெல்லால் தாக்கப்பட்ட பொழுது கொல்லப்பட்டிருக்கின்றார். மேயர் தர அதிகாரி ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. காயமடைந்த வீரர்களை மீட்கும் முயற்சியின் காட்சிகளை IDF வெளியிட்டிருக்கிறது. அவர்கள் பலர் இறந்திருக்கின்றார்கள். பலரை தூக்கி ஹெலிகாப்டர்கள் வைத்து கொண்டு போகின்ற காட்சிகள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. காசாவிலே அல் கசாம் போராளிகள் அல் அன்பாஷி ஹசன் மசூதிக்கு அருகில் 2 அல்ஜாசின் குண்டுகளுடன் இஸ்ரேலினுடைய மேற்காவா 4 தாங்கிகளை அளித்திருக்கிறார்கள். $10 மில்லியன் வரை செலவாகின்ற இந்த மெர்காவா தாங்கிகள் இஸ்ரேலின் மிகவும் மேம்பட்ட போர் தாங்கியான மெர்காவா தாங்கி அளிக்கப்பட்டிருக்கிறது. 4 தாங்கிகள் என்று அளிக்கப்பட்டிருக்கின்றன. காசா போர் அதிகரித்ததிலிருந்து மீண்டும் மீண்டும் மெர்காவா தாங்கிகள் குறிவைக்கப்படுகின்றன. மிகவும் பயந்து பயந்து இஸ்ரேலிய படைகள் உள்ளே சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஏனெனில் கெரில்லா தாக்குதல் தமிழர்களுக்கு பழக்கமான ஒரு விஷயம். கெரில்லா தாக்குதல்கள் மூலம் நடத்தும் பொழுது அவர்கள் மறைந்திருந்து தாக்கும் பொழுது இவர்களால் தாக்குப்பிடிக்க முடியாமல் இருக்கிறது. அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள், உயிரை பணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எவ்வாறாவது காசாவை பிடிக்க வேண்டும் என்ற நெதன்யாகுவினுடைய இந்த கனவு அக்டோபர் 7ஆம் தேதிக்கு முதல் நிறைவேற வேண்டும் என்று நெதன்யாகு நினைத்துக் கொண்டிருக்கின்றார். அவருடைய வலதுசாரி அமைச்சகம் நினைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் தொடர்ச்சியாக இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த எல்லா செய்திகளுக்கும் அவர்கள் செய்திகளையும் வெளியில் விடாமல் பாதுகாப்பாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலிலிருந்து வெளி செய்திகள் வரக்கூடாது என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். சென்சார் பண்ணி கொண்டு, சென்சார் மட்டுமில்ல, அவர்கள் பிளாக் பண்ணியே வைத்திருக்கின்றார்கள். ஆகவே இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் ஹமாஸினுடைய இந்த உறுதியான நிலைப்பாடு தொடர்ச்சியாக இஸ்ரேல் இராணுவத்தை தாக்கி அழித்துக் கொண்டிருக்கிறது. அடுத்தது, ஹமாஸ் எவ்வளவு பேர் இருக்கின்றார்கள் என்று தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையில் காசாவிலே ஹமாஸுக்கு 40,000 போராளிகள் இருப்பதாக இஸ்ரேல் நம்புகிறது. அக்டோபர் 7, 2023 தாக்குதலுக்கு முன்பு இருந்த அதே எண்ணிக்கை இப்பொழுதும் இருப்பதாக இருக்கிறது. ஆகவே ஹமாஸ் போராளிகள் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்துகின்ற இந்த ஸ்ட்ராங்கான ஒரு நிலைமையை பார்த்தால் IDF என்ன யோசிக்குதுன்னா, தொடர்ச்சியாகவே ஹமாஸ் போராளிகள் இப்ப இறந்து போனால் அவர்கள் மீளவும் போராளிகள் இணைக்கப்படுகின்றார்கள், எல்லோருக்கும் ஆயுத பயிற்சி இருக்கிறது என்று இஸ்ரேல் நினைக்கிறது. கிட்டத்தட்ட 40,000 போராளிகள் இருப்பதாக இஸ்ரேல் சொல்கிறது. இது இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையிலே அடையாளம் தெரியாத இராணுவ ஆதாரங்களை மேற்கோள் காட்டி பல இஸ்ரேலிய ஊடகங்கள் ஞாயிற்றுக்கிழமை இந்த தகவலை தெரிவித்திருக்கின்றன. பாலஸ்தீன போராளிகள் இன்னும் அதன் இராணுவ கட்டமைப்பின் குறிப்பிடத்தக்க பகுதியை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று இஸ்ரேலிய செய்தித்தாள் ஹரட்ஸ் ஹமாஸிடம் இன்னும் ஆயிரக்கணக்கான குறுகிய மற்றும் தூர ராக்கெட்டுகள் மற்றும் அதன் சுரங்கப்பாதை வலையமைப்பின் பெரும்பகுதி இருக்கிறது என்று எழுதியிருக்கிறது. இது போர் தொடங்குவதற்கு முன்பு உள்ளுக்குள்ளேயே சுரங்கப்பாதை மிக ஸ்ட்ராங்காக 500 கிலோமீட்டருக்கும் நீளமாக இருந்ததாக நம்பப்படுகிறது. இப்படியே இருக்கிறது. ஏனெனில் அவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்றால், எவ்வாறாவது இந்த சுரங்கப்பாதைகளை அழித்து விட வேண்டும். அதற்கு பல நிலைமைகளை யோசித்தார்கள். ஆனால் எதுவுமே சாத்தியப்படவில்லை. தெற்கு நகரமான காசா நகரம் மற்றும் தெற்கு நகரமான கான் யூனுசுக்கு அடியிலும் சில அகதிகள் முகாம்களின் கீழும் விரிவான சுரங்கப்பாதை இருப்பதாக சொல்கின்றார்கள். அதனால் தான் அகதி முகாம்களை அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தற்போதுள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலிய இராணுவம் மிகவும் பலவீனமாக இருக்கிறது என்றால் அது உண்மையான விஷயம். என்னன்னா, நேரடியாக தாக்குதல் நடத்துவதற்கு இஸ்ரேலிய இராணுவம் பயந்து பயந்துதான் செல்கின்றது. ஆகவே இதற்கு தான் மேலிருந்து தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகாயத்திலிருந்து விமான தாக்குதல்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் இப்பொழுது இருக்கின்ற மிகப்பெரிய விஷயமாக இருக்கிறது. சரி, அடுத்த விஷயம், ஹவுத்தியினர் என்ன செய்கின்றார்கள் என்றால், கப்பல்களுக்கு தொடர்ந்தும் அச்சுறுத்தல் விடுத்து வருவதால் யமன் கடற்கரையில் ஒரு கப்பல் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது என்று அது பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஏடன் வளைகுடாவில் யமன் கடற்கரையில் பயணித்த ஒரு கப்பல் செவ்வாய்க்கிழமை அதிகாலை தாக்குதலுக்கு இலக்காகி இருக்கிறது. இருப்பினும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று சொல்கின்றார்கள். தாக்குதலை நடத்தியது யார் என்பது தெளிவாக தெரியவில்லை என்று சொல்கின்றார்கள். ஆனால் ஹவுத்திகள் தாக்குதல் நடத்தியதாக அறிவித்திருக்கின்றார்கள்.
யஹ்யா சாரி அறிவித்திருக்கின்றார். கப்பல் கேப்டன் சொல்றார், கப்பலுக்கு அருகே பாரிய வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது என்று பிரிட்டிஷ் ராணுவத்தின் ஐக்கிய ராச்சிய கடல்சார் வர்த்தக செயல்பாட்டு மையம் ஒரு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அடுத்த துறைமுகத்திற்கு அந்த கப்பல் செல்வதாக தெரிவிக்கின்றார்கள். ஆனால் கப்பல் செல்லக்கூடிய நிலைமையில் இருக்கிறதா என்பதுதான் இப்ப பிரச்சனை. ஹவுத்திகளால் பிடிக்கப்பட்ட யெமன் கடற்கரையில் இருந்து 225 கிலோமீட்டர் தொலைவிலே இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது. துல்லியமான தாக்குதல். யெமனில் ஈரானிய ஆதரவு பெற்ற ஹவுத்தியாளர்கள் செங்கடல் வழித்தடம் வழியாக கப்பல் போக்குவரத்தை குறிவைத்து தொடர்ச்சியான தாக்குதல்களை நடத்தி இருக்கின்றார்கள். ஆனால் உடனடியாக தாக்குதல் தொடர்பான விவரங்கள் வெளிவரவில்லை என்று ஏனைய செய்தித்தளங்கள் சொல்கின்றன. ஆனால் யஹ்யா சாரி இந்த விடயத்தை அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே காசாவில் நடக்கின்ற போருக்கு பதிலளிக்கும் விதமாக ஹவுத்திகள் இஸ்ரேல் மீதும் செங்கடலில் உள்ள கப்பல்கள் மீதும் ஏவுகணை மற்றும் ட்ரோன்களை தொடர்ச்சியாக நடத்தி வருகிறார்கள். அது மட்டுமல்ல, இஸ்ரேல் மீது தொடர்ச்சியாக ஏவுகணை தாக்குதல்கள், ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி வருகின்றார்கள். இதன் காரணமாக பல ஆயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள், பல கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளன என்று பல வீடியோ காட்சிகள் தெரிவிக்கின்றன. இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த கப்பல் போக்குவரத்தை கடந்த 2 ஆண்டுகள் அவர்கள் தாக்குதல்கள் மூலம் நிறுத்தி வருகின்றார்கள். சுமார் இதன் மூலம் போருக்கு முன்பு ஒவ்வொரு ஆண்டும் சுமார் $1 ட்ரில்லியன் பொருட்கள் கடந்து சென்றன அந்த கப்பல் போக்குவரத்து வழியாக. தற்பொழுது அது முழுமையாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதனால் உலகத்தில் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டிருப்பதற்கு காரணம் இந்த தாக்குதல் நடவடிக்கைகள், ஹவுத்திகளினுடைய தாக்குதல் நடவடிக்கைகள். ஆகவே இந்த காசா மீது இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்தும் பொழுது ஹவுத்திகள் தாங்கள் நிறுத்துகின்றோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அடுத்து நான் குறிப்பிட்டேன் இல்லையா, சவுதி அரேபியா யெமனுக்கு புதிய பொருளாதார உதவி வழங்கியிருக்கிறது. 368 மில்லியன் டாலர்கள் சவுதி அரேபியா வழங்கியிருக்கிறது. யெமனின் வளர்ச்சி மற்றும் மறுசீரமைப்புக்கான சவுதி திட்டத்தின் மூலம் 1.38 பில்லியன் சவுதி ரியால் என்றால் 368 மில்லியன் டாலர்கள் மதிப்புள்ள புதிய பொருளாதார ஆதரவை சவுதி அரேபியா அறிவித்திருக்கிறது. பட்ஜெட் ஆதரவு மற்றும் பெட்ரோலிய கிணறுகள் தோண்டுவதற்கான நிதி மற்றும் ஏதனில் உள்ள இளவரசர் முகமது பின் சல்மான் மருத்துவமனைக்கான செயல்பாட்டு செலவுகள் ஆகியவை இந்த தொகுப்பில் அடங்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. யெமனின் பொருளாதாரத்தை உறுதிப்படுத்த உதவுவதற்கும் யெமன் அரசாங்கத்தின் சீர்திருத்த முயற்சிகளை ஆதரிப்பதற்கும் இந்த உதவி அதன் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது என்று ரியாத் தெரிவித்திருக்கிறது. பிரச்சனை என்னன்னா, இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் ஒரே ஒரு ஆயுத குழுதான் இஸ்ரேல் மீது தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி இஸ்ரேலுக்கு நடுக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. ஆகவே இந்த மீட்டிங்குக்கு பிறகு, வளைகுடாவில் நடைபெற்ற மிடில் ஈஸ்ட் மீட்டிங்குக்கு பிறகு வழங்கப்பட்ட முதலாவது உதவி இந்த உதவியாக இருக்கிறது. 368 மில்லியன் டாலர் யெமனுக்காக வழங்கப்பட்டிருக்கிறது. இது மறைமுகமாக ஹவுத்திகளுக்கு வழங்கப்பட்ட உதவியாக என்று அரசியல் ஆய்வாளர்கள் தற்பொழுது சொல்கின்றார்கள். ஆகவே இந்த உதவி இப்பொழுது இஸ்ரேலுக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இனி சவுதி உதவி செய்ய ஆரம்பித்தால் ஹவுத்திகள் மிக உறுதியாக தங்களுடைய தாக்குதலை தொடர்வார்கள் என்பதுதான் இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனை. இப்ப இஸ்ரேல் தொடர்ச்சியாக ஹவுத்திகள் மீது தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையிலும் கூட ஹவுத்திகள் அந்த அழிவுக்கு மத்தியிலும் எவ்வாறு கிளர்ந்து எழுகின்றார்கள் என்ற மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. அது ஒரு பக்கம். ஹமாஸும் முழுவதுமாக அழிக்கப்படவில்லை. இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை அது கொடுத்து கொண்டிருக்கிறது. ஏனெனில் நெதன்யாகு தரை வழியாகவும் ஆகாய வழியாகவும் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கும் பொழுதும் ஹமாஸ் உறுதியாக தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி வருகிறது என்பதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 500 கிலோமீட்டருக்கும் அதிகமான உள்ளுக்குள்ளேயே சுத்தி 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 சுரங்க பாதைகளை அமைத்து அவர்கள் அதற்குள்ளே இருந்து தாக்குதல் நடத்தி வருகின்றார்கள். இஸ்ரேல் இதுவரையில் இந்த தாக்குதல் ஆரம்பித்ததிலிருந்து 2900 வான்வழி தாக்குதல்களை செய்திருக்கின்றன. 2900 வான்வழி தாக்குதல், ஆகாயத்திலிருந்து குண்டுகள் போடப்பட்டிருக்கின்றன. ஆனாலும் கூட ஹமாஸினர் உறுதியாக இருக்கின்றார்கள், அந்த மக்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். பாலஸ்தீன பகுதியில் இதற்கு பெயர் ஆபரேஷன் கிதியோன் என்பதுதான் இதற்கு பெயர். இந்த ஆபரேஷன் கிதியோன் இஸ்ரேலிய இராணுவ தாக்குதலில் முன்னுரிமை நோக்கங்களில் ஒன்றாக இருக்கும் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் தொடர்ச்சியாக குண்டு வீசி தாக்கிய போதிலும் இந்த பாரிய மக்கள் தொகை வெளியேற்றம், அவர்களை வெளியேற்ற முடியாதது, அவர்கள் உறுதியாக இருப்பது என்பது இஸ்ரேலுக்கு பெரும் தலைவலியாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர்களுடைய அந்த உறுதிப்பாட்டை அவர்களால் குலைக்க முடியாமல் இருக்கிறது. இஸ்ரேலிய இராணுவத்தின் புதிய கணக்கீடுகள், அமெரிக்க அதிகாரிகளால் முன்னர் மேற்கொள்ளப்பட்ட கணக்கீடுகள் பார்த்தால் 2025 ஹமாஸ் முந்தைய 15 மாத போரின் பொழுது 10,000 முதல் 15,000 போராளிகளை தீர்ப்பு செய்ததாக அமெரிக்க உளவுத்துறை குறிப்பிட்டிருக்கிறது. ஆகவே இந்த போரை எவ்வாறு நிறுத்துவது என்பது தொடர்பாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. ஹமாஸை அழித்துவிட்டு இந்த போரை நிறுத்துவதா அல்லது ஹமாஸை வைத்துக் கொண்டு இந்த போரை நிறுத்துவதா என்பது மிகப்பெரிய குழப்பமாக அவர்களுக்கு இருக்கிறது. இப்ப ஆண்டனி பிளிங்கன் சொல்றார், இந்த மோதல் நீடித்த கிளர்ச்சி மற்றும் நிரந்தர போருக்கு ஒரு முன்னோடியாக இருக்க போகிறது என்று அவர் குறிப்பிடுகிறார். ஆகவே காசாவை அவர்கள் பிடிப்பதற்காக முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்ற சூழ்நிலையில் ஹமாஸ் இன்னும் உறுதியாக தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. அதான் இப்ப அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் எதிராக ஒரு சிறிய குழு தாக்குதலை நடத்துகிறது என்பதுதான் அவர்களுக்கு மிக பெரும் அச்சமாக இருக்கிறது. தொடர்ந்து என்ன நடக்க போகிறது என்பது அவர்களுக்கு எதிர்வு கூற முடியாமல் இருக்கிறது. 7வது கவசப்படை பிரிவைச் சேர்ந்த மூத்த அதிகாரி, மேயர் தர அதிகாரி ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார் மற்றும் 4 தாங்கிகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியான தாக்குதல்களில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதே செய்தி. மற்றொரு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.